வணக்கம் நண்பர்களே. நம்ம சித்த மருத்துவத்தில் கண்ணுக்கு பல வகையான மூலிகைகளை கொண்டு வைத்தியம் சொல்லியிருந்தாலும் மிகவும் முக்கியமான ஒரு மூலிகை நேத்திர பூண்டு. அது என்ன நேத்திர பூண்டு? நேத்திரம்னா கண், கண்ணு குறித்தான மூலிகைங்கிறதுனால அதுக்கு நேத்திர பூண்டுன்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த நேத்திர பூண்டு நம்ம தென்னாட்டிலேயே நம்ம தமிழ்நாட்டில் தான் அதிகமாக வளரக்கூடியது. அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்கே உரிதான நேத்திர பூண்டுன்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவுக்கு இது நம்ம வயல்வெளிகள்லையும் வரப்பு ஓரங்கள்லையும் வேலியோரங்கள்லையும் வளரக்கூடியது. இந்த நேத்திர பூண்டு போலவே கரப்பான் பூண்டு, திகைப்பூண்டு, அரிவாள்மனை பூண்டு, சாம்பிராணி பூண்டு, எழுத்தாணி பூண்டு, கணப்பூண்டு, குடியோட்டு பூண்டு, இது போல் இன்னும் பல வகையான பூண்டு இனங்கள் நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே வளரக்கூடியது. இதோட இலைகளை பார்த்திங்கன்னா சிலந்தி நாயகம் போலவே இருக்கும். சிலந்தி நாயகத்தை பற்றி நான் இன்னொரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இது ஒரு கொடி வகையை சேர்ந்த பூண்டு. இது அப்படியே நம்ம வேலிகளில் கொடி போல் படர்ந்திருக்கும், நிலத்தோடையும் படர்ந்திருக்கும். இதனுடைய இலை, கொடி, வேர் இவை எல்லாமே மருத்துவ பயனுடையது தான். நம்ம பெரிதும் கண் நோய்களுக்கு ஐ ட்ராப்ஸ் தான் விட்டுட்ருக்கோம். சாதாரண எரிச்சலுக்கு கூட நம்ம ஐ ட்ராப்ஸ் தான் விட்றோம். அந்த மாதிரி இல்லாமல் ஒற்றை தலைவலி முதல் கொண்டு பல பிரச்சனைகள், கண்ணில் நீரேற்றம், தலையில் நீரேற்றம், அந்த மாதிரி மண்டையில் இடி, அந்த மாதிரி வலிக்கு கூட நம்ம இந்த நேத்திர பூண்டு தைலத்தை கண்ணுக்கு விடுறது மூலிமா கண்ணு மூலியாக நம்மளுக்கு அந்த கெட்ட நீரெல்லாம் இறங்கி நம்மளுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அந்த அளவுக்கு இது சக்தி வாய்ந்தது. நாற்பது வயசுக்கு மேலே சாலேசரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு கூட தினமும் இந்த நேத்திர பூண்டு தைலத்தை கண்ணுக்கு விட்டுட்டு வர்றது மூலியமாக எழுத்துக்கள் மங்கலாக தெரியறதெல்லாம் நீங்கி நல்லா தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிரும். நீண்ட நாள் தூக்கம் வராமல் இருக்கிற பிரச்சனை, கண்ணை எரியுது, நம்ம கண்ணை மூடினா தூக்கமே வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க கூட டெய்லி நைட்டில் இதை வந்து ரெண்டு ட்ராப்ஸ், ரெண்டு கண்ணுக்கும் ஒரு ஒரு ட்ராப்ஸ் விட்டுட்டு படுத்தாங்கன்னா நல்லா தூக்கம் ரிலீஃபாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் எல்லாருமே மாதத்துக்கு ஒரு தடவை நேத்திர பூண்டு தைலத்தை கண்ணுக்கு விட்டுட்டு வர்றது மூலியமாக கண்ணில் இருக்கிற அழுக்கெல்லாம் நீங்கி கண் சுத்தமாக இருக்கும். அதாவது நம்ம உடம்புக்கு எப்போது வருஷத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பேதி எடுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது கண்ணுக்கு பேதி, நேத்திர பேதி. கண்ணுக்கு இந்த தைலம் விடுறது மூலியமாக கண்ணில் இருக்கிற கழிவுகள்லாம் வெளியேறிடும். இந்த செடியை கொடி, இலை, வேரோடு எடுத்து நம்ம தண்ணியில் நல்லா சுத்தமாக அலாசி தண்ணி போகிற அளவுக்கு அதை லேசாக காய வச்சுட்டு இல்லை தொடச்சி வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு வெள்ளை துணியில் கட்டி நல்லெண்ணெய் அது முங்குற அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி அந்த துணியை உள்ளே போட்டு வச்சிடணும். தினமும் இதை வெயிலில் வச்சுட்டு ஈவினிங் வந்து நம்ம எடுத்து உள்ளே வச்சுக்கணும். பகலில் வெயிலில் வச்சுட்டு உள்ளே எடுத்து வச்சுக்கணும். இப்படியே அந்த இலை சுருங்கி சுக்கா ஆகிற வரைக்கும், அதாவது ட்ரை ஆகிற வரைக்கும் அந்த எண்ணெயில் போட்டு அப்படியே வச்சு வச்சு நம்ம எடுத்துக்கிட்டு வரணும். அப்போ அந்த எண்ணெயில் அந்த செடியோட காரமெல்லாம் இறங்கி எண்ணெய் நல்லா காரமாக இருக்கும். அதாவது காரம்னா அந்த வாசம், அந்த வாசம் அந்தளவுக்கு கற்பூரம் மாதிரி வாசம் அடிக்கும் அதில். இதை வடிகட்டி எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு சொட்டு, இது ரொம்ப வருஷத்துக்கு கெடாமல் அப்படியே இருக்கும். இதை ஒரு ஒரு சொட்டு கண்ணுக்கு எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் போட்டுட்டு வர்றது மூலியமாக கண்களை நம்ம நல்லபடியாக பாதுகாத்துக்கலாம். அதே போல் மெட்ராஸை அந்த மாதிரி பிரச்சனை வர்றப்ப இந்த இலை கிடைக்கிறவங்க இந்த இலையை எடுத்து விளக்கெண்ணெயில் வதக்கி கண்ணுக்கு மேலே போட்டுக்கிட்டாங்கன்னா அப்பயே அந்த குணமாயிரும். அந்த மெட்ராஸ் ஐ பிரச்சனை சீக்கிரமாக சரியாயிரும். கண்ணெல்லாம் வீங்காமல் செவந்து போகாமல் நல்லபடியாக சரியாயிரும்.
நாங்கள் எல்லா வீடியோலையும் சொல்கிறதா. இது போல் இன்னும் மேலும் பல மூலிகை தகவல்களுக்கு எங்கள் சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே லைக் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.